பாண்டியன் ஸ்டோர் தொடரில் வீட்டுக்கு வர்ற பாண்டியன் என்ன சொல்ல போகிறாருன்னு எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்றாரு, ராஜியும் கூப்பிட்றாரு. வந்ததுக்கப்புறம் நீ சொன்னதை யோசித்து பார்த்தோம்ப்பா, டியூஷன் எடுக்கலாம் தப்பு இல்லை, ஆனால் வந்து வீட்டில் கூப்பிட்டு வச்சு நான் எடுக்கக்கூடாது, ஓவர் டைம்லாம் பண்ணக்கூடாது, படிப்பு எந்த அளவுக்கும் பாதிக்காத அளவுக்கு தான் டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறாரு. ராஜா சரின்னு சொல்கிறா. ரூமில் வந்து ராஜி மாமா டியூஷனுக்கு சம்மதிப்பார்னு எதிர்பார்க்கல, சம்மதிச்சதில் ரொம்ப சந்தோஷம்னு ராஜேஷ் சொல்கிறா. கதிர் சொல்கிறான், சம்மதிக்காமல் போனாக்கா உனக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சு வச்சுருந்தேன், அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு கதிர் சொல்கிறான். மற்றொரு பக்கம் சரவணன் சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருந்தான் மயில்கிட்ட. சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பும்போது கோமதி இந்த பழக்கத்தை வச்சுக்க வேணான்னு சொன்னேன், அதை கேட்க மாட்டேன்ட்டு, தலையில் வேறு அடிபட்டிருக்கு, அங்கே போனால் யார் எல்லோரும் கேள்வி கேட்பாங்க, எதனால் அடிபட்டிருக்கு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வர்ற பழனிக்கிட்ட சாப்பாடை கொடுத்து சரவணன்ட்ட கொடுக்க சொல்லிடுறா மயில். சாப்பாட்டு நேரமாச்சு. சாப்பாட்டோட மயில் வராதனால வெயிட் பண்ணுறா சரவணன். மயில் எடுத்துகிட்டு வருவான்னு எதிர்பார்க்கும்போது பழனி சாப்பாடு கொண்டுட்டு வராரு. பழனி சாப்பாடு கொடுத்த உடனே ஏன் மயில் வரலன்னு கேட்குறான். ஏன் மாப்பிள்ளை நான் சாப்பாடு கொடுத்தா நீ சாப்பிட மாட்டியா, நான் வேணா ஊட்டி கொடுத்தமான்னு பழனி கேட்குறான். அப்புறம் மயிலுக்கு ஃபோன் பண்ணி.